Welcome to Jagas world. வாங்க, இன்றைக்கி Jagas Worldல brocolli வச்சு எப்படி குருமா பண்ணலான்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் நாலு ஸ்பூன் அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். ரெண்டு துண்டு பட்டை எடுத்திருக்கேன். இது வந்து சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச் அளவு இருக்கும். ஒரு ஆறு ஏழு லவங்கம் எடுத்திருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப சீக்கிரம் நமக்கு வெந்து வரும். இதில் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கீரி போட்டுக்கோங்க. அதில் இதெல்லாம் நல்லா வதங்கினது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. மூணு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து ரொம்ப நல்லா பழுத்து இருக்கணும். காயாக இருக்க தக்காளி சேர்த்துறாதீங்க. பழமாக இருக்க தக்காளி போட்டால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு வெங்காயத்துக்கு மூணு தக்காளி போட்டிருக்கேன் நான். இதுவும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு இல்லைன்னா மூணு ஸ்பூன் அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு கொத்து அளவு புதினாவும் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, ஆனால் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் இது போட்டிங்கன்னா. இதெல்லாம் நல்லா ஒன்றா வதங்கினதும் ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஈக்குவலாக அரைச்சிருக்கேன். இஞ்சியும் பூண்டும் சம அளவில் எடுத்து அரைச்சிருக்கேன். இது ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ற ஆளாக இருந்தால் இன்னும் ஒரு கால் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் brocolli வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நான் செய்கிற குழம்புக்கு ஒரு மீடியம் சைஸ் சரியாக இருக்கும். காய் போட்டதும் காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, அது குயிக்காக வெந்துடும் நமக்கு. அதனால் தண்ணியும் நிறைய சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம தேங்காய் வேறு அரைச்சி போட போகிறோம். அதனால் தண்ணி அளவாக சேர்த்துக்கலாம். இப்போ குருமாக்கு தேவையான தேங்காவை அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் வந்து நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா அரை முடியில் பாதி எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் அது போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதில் அரைச்சி தேங்காய் பேஸ்ட்டை இப்போ குழம்புல கலந்துடலாம். இது வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவு இருக்கும். நான் எடுத்திருக்க தேங்காய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் பேஸ்ட் எனக்கு வந்துச்சு. இதெல்லாம் இதில் ஊற்றிட்டு ஒன்றா நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் குக் பண்ணுங்கள். உடனே நமக்கு ரெடி ஆயிரும். இது கூட உங்களுக்கு வேறு ஏதாவது காய் வேணும்னா உருளைக்கிழங்கு, பட்டாணி அந்த மாதிரி வேறு ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வெறும் brocolli மட்டும் போட்டிருக்கேன். நம்ம எப்போவுமே எல்லா காயும் கலந்து தானே செய்வோம். அதனால் இதை தனியாக செஞ்சு பாருங்கள். இதனோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி இந்த குருமா வந்து பூரிக்காக பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். பூரிக்கும் சப்பாத்திக்கும் நீங்கள் பண்ணி பாருங்கள். அதுவும் கொஞ்சம் தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குருமா பூரிக்கு செஞ்சேன்னு நான் சொன்னேன். ஆனால் வந்து தோசை சுட்டுட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த தோசை வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு, அவங்களுக்கு பூரி பிடிக்காது, அதுக்காக அவருக்காக தோசை சுட்டுட்ருக்கேன் நான்.
தோசை மேலே வந்து நான் brocolli வச்சு குருமா பண்ணல, அதுக்காக அந்த ப்ரொக்கோலியை மேலே தூவி இருக்கேன். துருவி சேர்த்துருக்கேன். நல்லா துருவிட்டு மேலே அப்படியே தூவி இருக்கேன். தூவிட்டு கூட வேறு எதுவும் போடலை, மிளகுத்தூள் மட்டும்தான் தூவி இருக்கேன். இது கூட வெங்காயம் இல்லைன்னா முட்டை போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணோன்னா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய வீடியோஸ் நிறைய பேர் பார்த்துட்டு வரீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப thanks. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்காக ரொம்ப ரொம்ப thanks. நிறைய புது புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, அதுக்காகவும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், என்னோடய சேனலில் போய் பாருங்கள். அந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். Thank you.